ட்ரெய்லர் நாளைக்கு வரப்போகுதுன்னு போஸ்டர் போடுறேன். கீழே வந்து என்னோட டிஸ்ட்ரிபியூட்டர் எஸ்ஆர் பிரபு மேலே இருக்கிற கோவத்தில் என்னை வந்து திட்டுறாங்க. இன்னொருத்தங்க பார்த்தா இவன் ஒரு பாவாடை, இவன் படத்தை அடிக்கணுன்றாங்க. இல்லை நான் வேஷ்டி, நான் பாவாடை இல்லைன்றதுனால ஒரு பக்கம் என்னை வந்து சங்கின்னுவாங்க. நான் சங்கியும் கிடையாது.
ஆர்ஜே பாலாஜி இந்த ஆள் வந்து என்ன பண்ணிட்டு கிடக்கான் அப்படின்னா, இந்து விரோதம், தேச துரோக கருத்துக்கள் எல்லாம் வந்து இவளை தான் வந்து போராளியாக மாறி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இவருடைய படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் வந்து மோடியை இழிவுபடுத்தி காட்சி வச்சார், அமித்ஷாவை இழிவுபடுத்தி காட்சி, யோகா இதெல்லாம் பண்ணார் பார்த்தீங்களா மோடி, அந்த இதை அப்படியே வச்சு கிண்டல் பண்ணார். அமித்ஷா, அதாவது சந்தான பாரதியை வந்து அந்த கேரக்டரில் நடிக்க வச்சு அமித்ஷாவை இழிவுபடுத்தினார், இதெல்லாம் பண்ணார். அதே மாதிரி வந்து மூக்குத்தி அம்மன் ஒரு படம் எடுத்தார். இது கண்டிப்பாக நீங்கள் இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இது மூக்குத்தி அம்மன்கிறது வந்து கன்னியாகுமரி பகவதி அம்மனுக்கான வார்த்தை அது. அந்த பேரில் வந்து அந்த எத்துவாளி படத்தை அவரே தயாரித்து அவள் இயக்குனவ ஆர்ஜே பாலாஜி. இயக்கிட்டு என்ன வேலை பார்த்து வச்சாருன்னா, அந்த படத்தினுடைய இது முழுக்க முழுக்க இந்து விரோதத்தை விஷத்தை கக்கி வச்சாங்க. கக்கி வச்சுட்டு அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த கதை கிளம்பு என்னென்னா கன்னியாகுமரி மாவட்டம் எங்கள் மாவட்டம், எங்கள் மாவட்டத்தில் அது எங்கே போய் வச்சுருப்பாங்கன்னா வெள்ளிமலையை கொண்டு போய் டார்கெட் பண்ணியிருப்பாங்க. வெள்ளிமலையில் ஒரு பெரிய ஆசிரமம் இருக்குது, உண்மையிலே அங்கே இருக்குது. அந்த ஆசிரமத்துக்கு பேரை சொல்லிட்டு அங்கே கொண்டு போய் ஜக்கி வாசுதேவா கொண்டு போய் ஜத்குரு இருக்கார்ல, அவர் வந்து எப்படி வந்து சிவராத்திரி அன்னைக்கு வந்து நடனமாடி இந்த மாதிரி பட்டு அது ஒரு நம்ம இந்து வழிபாட்டில் உள்ள முறை, அதுபடி அவர் வந்து அங்கே பண்ணிட்டு இருக்கார்ல, ஏதோ ஒரு வகையில் இந்துக்களை ஒருங்கிணைக்கிறார் பார்த்தீங்களா, இந்துக்களை பக்தி மயத்தில் உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போறாரு பார்த்தீங்களா. இது இந்த கிறிஸ்தவ மதமாத்த கும்பல், முஸ்லீம் மதமாற்ற கும்பலுக்கும் பெரிய இடி தான். அதில் கிறிஸ்தவ மதமாத்த கும்பல்கள் வந்து இதை வந்து இழிவுபடுத்துகிற விதமாக தான் மூக்குத்தி அம்மன் எடுத்தாங்க. நீங்கள் பாருங்கள், அதில் வந்து ஜக்கி வாசுதேவ், அப்புறம் ரவிசங்கர் அவர் ஆன்மீக குரு, இது மாதிரியானவங்களெல்லாம் கலவையாட்டு தான் அந்த கேரக்டரை உருவாக்கியிருப்பாங்க. உருவாக்கி எது வில்லனாக்கி அந்த சாமியார் வந்து அங்கே ஒரு 10,000 ஏக்கரை வந்து அழிச்சிட்டாரு, இயற்கைக்கு புறம்பாக கொண்டு போயிட்டாருங்கிற மாதிரி அந்த கதையில சுற்றி இருப்பாங்க. வெள்ளிமலை, மறுபடியும் சொல்கிறேன் வெள்ளிமலை, ஏன்னா அங்கே விவேகானந்தா ஆசிரமம்னு ஒன்று இருக்குது. அந்த ஆசிரமத்தில் அங்கே சுவாமிகள் இருந்து என்ன வேலையை செய்துட்டு இருக்காங்க அப்படின்னா, உண்மையிலேயே ஆக்கப்பூர்வமாக இந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சியை உருவாக்குறது அது ஒரு காரணமாக அமைஞ்சுது. இன்னைக்கு வரைக்கும் அது செயல்பட்டு இருக்கு. நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சமய வகுப்புன்னு ஒன்று நடக்கும், இந்து சமய வகுப்புன்னு ஒன்று நடந்துகிட்டு இருக்கு, திருவிளக்கு வழிபாடுன்னு ஒன்று நடந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டுக்குமே ஆரம்பம் எதுன்னு தேடி போனீங்கன்னா வெள்ளிமலை ஆசிரமமாக இருக்கும், வெள்ளிமலை விவேகானந்தா ஆசிரமமாக இருக்கும். அந்த ஆசிரமத்தில் உள்ள சுவாமிகள் வந்து இதில் முழு மூச்சா இதுக்கு முன்னாடி இருந்த 80கள்ல இருந்து இந்த வேலையை ஆரம்பிச்சு கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து சபை வகுப்பு இல்லாத இந்து கிராமங்களே இருக்காது. அந்த அளவுக்கு அது எல்லா கிராமத்துலையும் போய் சேர்ந்துட்டு, அப்போ அதில் என்ன சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னா, எந்த மத துவேஷத்தை பற்றியும் எந்த மதத்தை பற்றியும் எதுவும் பேச மாட்டாங்க. இந்து மதத்தில் உள்ள நல்ல விஷயங்களை வந்து அந்த மாணவ சமுதாயத்துக்கு எடுத்து சொல்லுவாங்க.
சிறுவர்களுக்கு சொல்லுவாங்க, பாடல்களை எடுத்து சொல்லுவாங்க, சமய பெரியவர்களை வந்து சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி சமய வகுப்புல வந்து நானும் அதில் ஒரு ஆள், வந்ததில் ஒரு ஆள். அப்படி அந்த மாதிரி சொல்லி கொடுக்கும்போது நம்ம மதத்தை பற்றி நமக்கு ஒரு புரிதல் ஏற்படும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. சமய அதே மாதிரி திருவிளக்கு வழிபாடுல பெண்களெல்லாம் கோயில் பக்கம் இழுத்துட்டு வந்து அந்தந்த ஊர்ல உள்ள கிராம கோவில்கள்லாம் வந்து திருவிளக்கு வழிபாடுன்னு ஒன்றை பண்ண ஆரம்பிச்சு அது வெற்றிகரமாக அங்கே ஒரு பெரிய விழிப்புணர்வு பெண்கள் மத்தியில் வந்து நம்ம சமயம் மதம் சம்பந்தப்பட்ட இந்து மதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் தெரிய ஆரம்பிச்சுது. தெரிஞ்சிட்டு ஒரு அளவுக்கு நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓரளவுக்கு நல்லாவே எல்லா கிராமத்துலையும் இந்த ரெண்டு வழிபாட்டு முறை, அதாவது திருவிளக்கு வழிபாடும் சமய வகுப்பும் போய் சேர்ந்துட்டு, அப்போ சேர்ந்த உடனே என்ன ஆகி போச்சுதுன்னா அது அப்படியே மற்ற மாவட்டங்களுக்கும் வளர ஆரம்பிச்சுது. இப்போ ஏறக்குறைய சென்னையிலலாம் இப்போ சமய வகுப்பும் நடந்துட்டு இருக்கு, திருவிளக்கு வழிபாடும் நிறைய நடக்குது. வேற வேற ஆட்களும் திருவிளக்கு வழிபாடு நடத்துறாங்க. அப்போ யாரோ திருவிளக்கு வழிபாடு நடத்துறாங்கல்ல, கான்செப்ட் ஓகே தானே.